அகில பாரத இந்து தர்ம சக்தி அருளாளர் பேரவை துவக்கம். நிலவேம்பு சித்தர் ஜெகத்குரு ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் தொடங்கினார். கோவை மாவட்டம் மலுமிச்சம்பட்டி நாகசக்தி அம்மன் தியான பீடத்தில் சாக்த நெறி என்கின்ற அம்மன் வழிபாட்டை செய்கின்ற அருளாளர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து அகில பாரத இந்து தர்ம சக்தி அருளாளர் பேரவை என்ற அமைப்பை துவங்கினார் விஸ்வகர்ம ஜெகத்குரு நிலவேம்பு சித்தர் ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள். சித்தர் ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் பேசுகையில், வருகின்ற புத்தாண்டு தொடக்கம் முதல் இரண்டாயிரத்து முப்பத்தி நான்காம் ஆண்டுக்குள் உலகத்தில் மோசமான நிலநடுக்கம் ஏற்படும் என்றும், குறிப்பாக தென்னிந்தியாவில் குஜராத், மராட்டியம், கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள் இயற்கை சீற்றங்களினால் மோசமான பின் விளைவுகள் ஏற்படும் என்று நாகசக்தி அம்மன் பாபுஜி சுவாமிகள் கனவில் தோன்றி சொன்னதாக பேசினார். இந்த மோசமான இயற்கை பேரழிவுகளிலிருந்து மக்களை காப்பாற்ற ஆதிபரா சக்தியாக இருக்கும் அம்மனை சாக்த நெறியில் வழிபாடு செய்யும் அருளாளர்கள் ஒருங்கிணைந்து பிரம்மாண்டமான மாபெரும் யாகங்களான கஜபூஜை, அஸ்வ பூஜை, கோ பூஜை, பஞ்சபூத சாந்தி பூஜை, நவக்கிரக சாந்தி பூஜை போன்ற ஐந்து யாகங்களால் மட்டுமே சாத்தியம். எனவே இந்த ஐந்து யாகங்களை நடத்தி மக்களுக்கு ஏற்படும் இயற்கை பேரிடர் துன்பத்திலிருந்து காப்பாற்ற அம்மன் அருள் பெற்ற நாம் அனைவரும் ஒன்று கூட வேண்டும் என்று ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் பேசினார். மேலும் ஒவ்வொரு பீடாதிபதிகளும் அம்பாளுடைய அருள்வாக்கினை எடுத்துரைத்தனர். இந்த நல்லதொரு நிகழ்ச்சியில் திருப்பூர் மகாலட்சுமி திருக்கோவில் பீடாதிபதி மகாலட்சுமி சுவாமிகள், வராகி மந்திராலயம் பீடாதிபதி வராகி மணிகண்ட சுவாமிகள், கோவை ஆதீனம் சுவாமிகள், மூர்த்திலிங்க தம்பிரான் சுவாமிகள், தர்மராஜா பீடாதிபதி கிருஷ்ணமூர்த்தி சுவாமிகள், கொங்குமண்டல ஜீயர் ஜெகநாத சுவாமிகள், பொள்ளாச்சி சண்முக சுந்தர சுவாமிகள், கருமாரியம்மன் பீடாதிபதி செந்தில் சுவாமிகள், பாஸ்கரா சுவாமிகள், தம்புரான் சம்பத் சுவாமிகள், அகிலாண்டேஸ்வரி அம்மா, பொங்கலூர் சுவாமிகள், விஸ்வாமித்திரர் சுவாமிகள், புவனேஷ் சுவாமிகள் மற்றும் பல்வேறு அருளாளர்கள் கலந்து கொண்டு உலக நலன் வேண்டி சிறப்பு பூஜை செய்தனர். நிகழ்ச்சியின் முன்னதாக அனைத்து பீடாதிபதிகளுக்கும் பாத பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
ஓம் சக்தி. இன்று அகில பாரத இந்து தர்ம சக்தி அருளாளர் பேரவை என்ற அமைப்பை உலக நலன் வேண்டி நாங்கள் ஏற்படுத்தியுள்ளோம். அதாவது அன்னை ஆதிபராசக்தியை மூலமாக கொண்டு சாக்த நெறியில் வழிபாடு செய்கின்ற அருளாளர்கள், சாக்த நெறி அருளாளர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு பேரவை அமைப்பை உருவாக்கியுள்ளோம். எதற்காகனா உலகத்திற்கு ஒரு மோசமான பேரழிவு இரண்டாயிரத்தி முப்பது இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு நடைபெற உள்ளதாக ஒரு கணிப்பு ஏற்பட்டுள்ளது. அதனால் அன்னையை நினைத்து வழிபாடு செய்கின்ற அருளாளர்கள், அவங்கள ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அங்காளம்மன், கருமாரியம்மன், ஆதிபராசக்தி, மாசாணியம்மன் போன்றவர்களெல்லாம் நினைத்து வழிபாடு செய்கின்ற அருளாளர்கள் எல்லாம் ஒன்று சே வராகி அம்மன் போன்ற தெய்வங்களை எல்லாம் நினைத்து வழிபாடு செய்கின்ற அருளாளர்களை ஒன்றிணைத்து உலக நலன் வேண்டி கஜ பூஜை, கோபூஜை, அஸ்வமேத யாகம் போன்ற ஐந்து யாகங்களை நாங்கள் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளோம். அதாவது
இந்த அற்புதமான பேரவை மக்களின் ஆதரவை பெறுகிறதோ இல்லையோ, தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா மடங்களின் ஆதரவையும் முதல்ல பெறணும். அப்போ தான் எல்லா மக்களுக்குமே இது என்னங்கிற விழிப்புணர்ச்சியை கொடுக்க முடியும். பெருவாரியான மக்கள் தொகை இருக்கின்ற இந்துக்கள் தடுமாறுவது ஏன் அப்படிங்கிறதான் கேள்வி. சிறுபான்மையினரை இப்படி ஆதரவு அதிகமாகவும் பெரும்பான்மையாக வரக்கூடிய விளங்கக்கூடிய இந்துக்களுக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு தடுமாற்றம் வருகிறது? அப்போ மன உறுதி இல்லாமல் மக்கள் இருக்கிறார்களா? அல்லது தன்னுடைய சமயத்தின் மீது இருக்கின்ற பற்று குறைவாக இருக்கிறதா? ஏன் அவர்களை போன்ற ஒரு ஒற்றுமை இங்கு வராமல் இருக்குது என்பதையெல்லாம் மக்களுக்கு எடுத்து விளங்க வைத்து அவர்கள் எல்லாம் புரிய வைக்கின்ற போது மிக பெரும் வலுவான சக்தியாக இது மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்ற அத்தனை அருளாளர்களிலும் இருக்கிறது என்பதால் அருளாளர்களெல்லாம் ஒன்று சேருகிறோம் இதற்காக வேண்டி.
ஜெயிப்பது நிச்சயம். வாழ்க தமிழ். இன்று ஜாதியினால் பிரச்சனை, மதத்தினால் பிரச்சனை இந்த உலகத்தில் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. அடிக்கடி அது ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால ஆண்டுதோறும் ஆண்டாண்டு காலமாக அரசாட்சிகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அமைதியான ஆட்சிகள் இருக்கிறது என்று பார்த்தால் இல்லை. இந்து மதத்துக்கு மட்டுமல்ல, இருக்கின்ற எல்லா மதத்தையுமே ஒன்றிணைந்து ஒரே கூட்டாக நடக்கக்கூடியது தான் இந்து மதம் இப்பொழுது இருக்கின்ற இது. அந்த இந்து மதத்துக்கு ஒரு சரியான ஒரு பாதுகாப்பு இல்லை, ஒரு ஒரு பெரிய ஒரு பிடிப்பு இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்து மதத்தினுடைய பிடிப்பு மிகப்பெரிய சக்தி, சாதாரண சக்தி அல்ல. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, அரசுகள் அருளாளர்களை மதிக்க வேண்டும், அருளாளர்களுக்கு உண்டான அந்த தகுதியை கொடுக்க வேண்டும். அது வந்து கொடுக்குறேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்களே தவிர அது கிடையாது. அருளாளர்கள் அரசை ஆளுகின்றவர்கள் தருவதோடு அருளாளர்கள் அரசை ஆளப்போகிறார்கள், அந்த அரசை எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள் என்பதை சொல்லி நிறையா பேரழிவுகள் நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால், மனிதனிடத்திலே ஒழுக்கமில்லாத காரணத்தினால், பிரபஞ்சமே மனிதனுடைய மாசு மனிதனுடைய மனசு பயங்கர மாசு படிந்து போனதுனால உலகம் பூரா அதாவது மாசு படிந்து போச்சு. ஆகையினால நோய் நொடி கவலைகள் தொல்லைகள் இதெல்லாம் வரத்தான் போகிறது, நடக்கத்தான் போகிறது என்பதை சொல்லி இந்த இன்னைக்கு நடந்த இந்த நிகழ்வு, அதாவது நம்ம சாமியினுடைய நாகசக்தி அம்மனுடைய ஆலயத்தில் அருளாளர்கள்லாம் ஒன்று ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல ஒரு நிகழ்வு நிகழ்வுகள் குரு இல்லை என்றால் திருவருள் இல்லை என்ற மாதிரி, அதாவது வியாழக்கிழமை குரு பிரம்மா விஷ்ணு சிவாய நமக என்ற இலக்கணத்துக்கு இதை அருளா அருள அருளுக்கு இணையாக இங்கே நடைபெற்றிருக்கிறது. இந்த அருளாளர்களுடைய நிலை உலகமெல்லாம் செல்ல வேண்டும், செல்ல போகிறது என்று சொல்லி அனைவருக்கும் ஆசீர்வாதம். வாழ்க சத்தியம், ஜெயிப்பது நிச்சயம், வாழ்க தமிழ்.